ஆலங்குளத்தில் மழையால் வீடு இடிந்து விழுந்ததால் தவிக்கும் மாற்றுத்திறனாளி இளைஞர் உதவிக்கரம் நீட்ட கோரிக்கை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நத்தம் மாரியம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியனின் மகன் விநாயகராஜா. மாற்றுத்திறனாளியான விநாயகராஜா பெற்றோரின்றி தனியாக பழைய வீட்டில் வசித்து வருகின்றார். நேற்று முன்தினம் ஆலங்குளத்தில் கனமழை கொட்டி தீர்த்ததால் நேற்று அதிகாலை வீட்டில் விநாயகராஜா தனியாக தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது வீட்டின் பக்கவாட்டின் சுவர் திடீரென்று இடிந்து விழுந்தது. நல் வாய்ப்பாக விநாயகராஜாவிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. மாற்றுத்திறனாளி விநாயகராஜா தற்போது வீடு இல்லாமல் தவித்து வருகின்றார். வீட்டின் அருகே உள்ள நத்த மாரியம்மன் கோவிலில்தான் இரவில் தூங்கி வருகின்றார். ஆலங்குளம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த நல் உள்ளம் படைத்தவர்கள் பாதிக்கப்பட்ட இந்த இளைஞருக்கு தற்காலிகமாக இடிந்த வீட்டை அப்புறப்படுத்திவிட்டு அந்த இளைஞர் நிரந்தரமாக தங்குவதற்கு வசதி ஏற்படுத்தி தர உதவிடும்படி கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த நிலையில் ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி துணைத் தலைவர் ஜான் ரவி வீடு இடிந்து பாதிக்கப்பட்ட இளைஞர் விநாயகராஜாவிற்கு அரிசி மற்றும் பண உதவி செய்துள்ளார். துணைத் தலைவர் ஜான் ரவியுடன் ஆலங்குளம் அதிமுக முக்கிய நிர்வாகிகள் I T wing Nixon, Parveen Raja, Senthil Murugan, Thangaraj, Vignesh ஆகியோர் உடன் சென்றிருந்தனர்.